Jio அவங்க ப்ரைஸ் ஹைக்கை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஜூலை 3rd நீங்கள் recharge பண்ணும்போது உங்களுக்கு பண்ணக்கூடிய எல்லா ரீசார்ஜுக்கும் கிட்டத்தட்ட 27% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் பர் மந்த்துக்கு 239 பண்ணியிருப்பீங்களே recharge, அது இனிமேல் நீங்கள் அதை 299க்கு recharge பண்ணுற மாதிரி இருக்குது. சேம் வேலிடிட்டி, சேம் பெனிஃபிட், ஆனால் ப்ரைஸ் மட்டும் ஹைக் தான். மேலும் இதை பற்றி ஃபுல் டீடைல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரைஸ் என்னென்ன recharge பிளானுக்கு என்ன மாதிரி ப்ரைஸ் வந்து ஹைக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது டீட்டெயிலும் வீடியோக்கில் இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் லிங்காகவும் கொடுத்துருக்கேன், ஒரு வீடியோவும் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு டவுட் இருக்கும், ஒருவேளை நான் ஜூலை 3க்கு முன்னாடியே இருக்கிற டேஸ்க்கு முன்னாடியே இப்போ நான் recharge பண்ணால் எனக்கு வந்து அந்த பழைய பிளானாக வந்து ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது மாதிரி கேட்டிருப்பாங்க. ஸோ ரெண்டு டைப் இருக்குது. ஒரு டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு நேற்றுக்கு recharge பிளான் முடிஞ்சிருக்கலாம், இல்லை இன்னைக்கு முடிஞ்சிருக்கலாம், நாளைக்கு முடிய போகலாம், இல்லைனா ஜூலை 3க்கு முன்னாடி டேஸில் இருக்கிற எப்பயாச்சும் உங்களுக்கு recharge முடியுது அப்படின்னா நீங்கள் அப்போ வந்து 1 மந்த்துக்கோ இல்லை 2 மந்த்துக்கோ இல்லை 6 மந்த்துக்கோ இல்லை 1 இயர் கூட recharge பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம் மட்டும்தான். ஓகேங்களா? இது ஒரு டைப் இருக்குது. அடுத்த டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பிளான் வந்து போயிட்டு இருக்கும். அது ஒரு 3 மாதமாக recharge பண்ணியிருப்பீங்க, இன்னும் ஒரு 2 மாதம் ரிமைனிங் இருக்கும், இல்லை 6 மாதம் recharge பண்ணியிருப்பீங்க, இன்னும் பார்த்தீங்கன்னா 6 மாதம் அப்படியே இருக்கும், ஒரு மாதம் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி யூஸருக்கு இப்போ நான் அடிஷ்னலாக ஒரு மல்டிபிள் recharge பண்ணிடலாம். ஏன்னா மல்டிபிள் recharge அப்படிங்கிறது மோஸ்ட்லி எல்லா நெட்ஒர்க்லையும் கொடுத்துட்டு இருக்காங்க, அப்படியும் ஜியோலையும் இருக்குது. நீங்கள் 6 மாதம் பிளான் போட்டிருப்பீங்க ஆல்ரெடி, இப்போ நான் அடிஷ்னலாக ஒரு 6 மாதம் பிளான் போட்டிருந்தா எனக்கு பழைய அந்த ஐ மீன் ஓல்டு ப்ரைஸ்லேயே நான் வந்து பண்ணிக்கலாம்ல அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜியோ சைட்லேருந்தே கேட்டால் கூட அந்தளவுக்கு கன்ஃபர்மேஷனாகவும் சொல்லலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் நீங்கள் மல்டிபிள் recharge அப்படின்னா 60 நாள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப லாங் டேர்மில் இருக்கும் போது நீங்கள் வந்து அடிஷ்னலாக மல்டிபிள் recharge பண்ணீங்க அப்படின்னா இந்த டைமில் அது வந்து ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிறதையும் மேடம் ஜியோ கஸ்டமர் கேர்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி ஒரு ரொம்ப லாங் டேர்மில் recharge பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அடிஷ்னலாக நீங்கள் மல்டிபிள் recharge பண்ண போறீங்க அப்படின்னா ஸோ ஒன்ஸ்க்கு நீங்கள் ஜியோ கேருக்கு கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாராளம் recharge பண்ணிக்கோங்க. அதான் பெட்டராக இருக்கும். ஏன்னா அமௌண்ட் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. ஏன்னா ஜியோ சைட்லேருந்து கேட்டதுக்கு அவங்களால சரியாக வந்து ஆன்சர் பண்ண முடியல. ஜூலை 3க்கு அப்புறம் தான் எந்த ஒரு அப்டேட் வரும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் கரண்ட் பிளான் வச்சிருப்பீங்க, ஸோ அடிஷ்னலாக அதுக்கு மேலே ஒரு பிளான் போடணும் அப்படின்னா அது நீங்கள் ஜியோ கேருக்கு கஸ்டமர் கேருக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் recharge பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்.